அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை. இப்போது நான் வந்து நைட்டு இன்றைக்கி ஒம்பது மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லைவில் வரலான்ட்டு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் லைவ்க்கு வாங்க, யூடியூப் லைவ்க்கு வாங்க. வந்து உங்களுக்கு வந்து என்ன வேணுமோ என்கிட்ட மெசேஜ் பண்ணுங்கள். இது ஜூம் லெவலில் நீங்கள் ஜூமில் வர தெரியல நிறைய பேர்த்துக்கு. அதனால் வந்து நான் இதில் உங்களுக்கு லைவில் வரலான்ட்டு இருக்கேன் ஒம்பது மணிக்கு. அதனால் இதை பார்க்குறவங்க எல்லாருமே நாடார் சமுதாய சொந்தங்கள், நீங்கள் ஒம்பது மணிக்கு லைவுக்கு வாங்க. வந்துட்டு எனக்கு வந்து நீங்கள் அனுப்புங்க. என்ன கேள்வி கேட்கணுமோ அப்போ கேளுங்க. ஏன்னா இது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணலான்ட்டு இருக்கேன். நீங்கள் லைவில் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்ன கேட்குறதா இருந்தாலும் எனக்கு தமிழ்லேயே மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். இல்லைன்னா தங்கிலீஷில் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களுக்கு இந்த லிங்க்கை வந்து அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.